தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக் கோரி சென்னையில் பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம். பல்வேறு கட்சி தலைவர்கள் பங்கேற்பு. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து பொய்களை கூறி வருவதாக அன்புமணி குற்றச்சாட்டு. வேலூர் அருகே ஸ்ரீபுரம் தங்கக்கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழிபாடு. 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு. ஊரக வேலை உறுதி திட்டத்தில் காந்தியடிகள் பெயர் நீக்கத்துக்கு எதிர்ப்பு. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த ஒரு மாதத்தில் 26,81,000 பக்தர்கள் வழிபாடு செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். ஊரக வேலை உறுதி திட்டத்தை மாற்றும் நடுவண் அரசின் சட்ட முன்வரைவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு அளிக்கிறாரா என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலை சூழ்ந்த காட்டாற்று வெள்ளம். பஞ்சலிங்க அருவியில் குளிக்க தடை. நாகர்கோவில் கிளை சிறையில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய கைதிக்கும் சிறை காப்பாளருக்கும் தள்ளுமுள்ளு. சிறைத்துறையினர் விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் செல்லரப்பட்டியில் பட்ட பகலில் வீட்டின் கதவை உடைத்து நகை பணம் கொள்ளை. காவல்துறை விசாரணை. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே குடிநீர் விநியோகம் கோரி இலுப்பைக்கோரை கிராம மக்கள் சாலை மறியல். போக்குவரத்து பாதிப்பு.